Second year fourth semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமான பள்ளியை உருவாக்கிடல் இந்த சப்ஜெக்ட்லேருந்து ஒரு முக்கியமான பதிமூணு டென் மார்க் கொஷின் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி இந்த சப்ஜெக்டில் நான் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷினும் எல்லா யூனிட்ஸ்க்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அந்த important five mark question ten mark கொஷினும் பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷின் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளியை உருவாக்கிடல். இதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, அனைவருக்குமான வடிவமைப்புகளின் கோட்பாடுகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அனைவருக்குமான வடிவமைப்புகளின் கோட்பாடுகள். இது வந்து யூனிட் த்ரீ. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பல்வேறு சூழல்களில் அனைவருக்குமான வடிவமைப்பின் பயன்பாடு. பல்வேறு சூழல்களில் அனைவருக்குமான வடிவமைப்பின் பயன்பாடு, இது யூனிட் த்ரீ. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள். உள்ளடங்கிய வகுப்பறைகளுக்கான கற்பித்தல் உத்திகள், இது யூனிட் ஃபோர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடங்கிய வகுப்பறைகளில் சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம். உள்ளடங்கிய வகுப்பறைகளில் சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தொழில்நுட்பம், இது வந்து யூனிட் ஃபோர். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள். சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான தேர்வு சலுகைகள் மற்றும் ஏற்பாடுகள், இது யூனிட் ஃபோர். அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை முறையான பள்ளி வகுப்புகளில் சேர்ப்பதில் ஆசிரியர்களின் பங்கு. சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை முறையான பள்ளி வகுப்புகளில் சேர்ப்பதில் ஆசிரியர்களின் பங்கு, இது யூனிட் ஃபைவ். அடுத்து செவன்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடங்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு பங்காண்மையை வளர்த்திடல். உள்ளடங்கிய கல்வியில் குடும்பங்கள், பள்ளிகள் மற்றும் சமுதாயத்தின் கூட்டு பங்காண்மையை வளர்த்திடல், இது யூனிட் ஃபைவ். அடுத்து எயித் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியில் ஆசிரியர்கள் மற்றும் இதர பங்குதாரர்களிடம் செயலாற்றலை வளர்த்திடல். உள்ளடக்கிய கல் கல்வியில் ஆசிரியர்கள் மற்றும் இதர பங்குதாரர்களிடம் செயலாற்றலை வளர்த்திடல், இது யூனிட் டூ. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியில் குறிப்பிடத்தக்க அம்சங்கள். உள்ளடக்கிய கல்வியில் குறிப்பிடத்தக்க அம்சங்கள், இது யூனிட் டூ. அடுத்து டென்த் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியினால் கிட்டும் நன்மைகள். உள்ளடக்கிய கல்வியினால் கிட்டும் நன்மைகள், இது யூனிட் ஃபைவ். அடுத்து பதினொன்றாம் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான பல்வேறு கல்வி திட்டங்கள். சிறப்பு தேவைகளுடைய குழந்தைகளுக்கான பல்வேறு கல்வி திட்டங்கள், இது யூனிட் ஒன். அடுத்து டுவெல்த் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் உள்ளடக்கிய கல்வி தொடர்பான சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் திட்டங்கள். இந்தியாவில் உள்ளடக்கிய கல்வி தொடர்பான சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் திட்டங்கள், இது யூனிட் ஒன். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உள்ளடக்கிய கல்வியின் கோட்பாடுகள். உள்ளடக்கிய கல்வியின் கோட்பாடுகள், இது யூனிட் ஒன். இந்த பதிமூணும் இந்த பதிமூணு டென் மார்க் கொஸ்டினும் ரொம்ப முக்கியமான question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.